எல்லா நண்பர்களும் ஒத்துழைக்கிற காரணத்தால் தான். எனவே உங்கள் அனைவருக்கும் அதிலேயும் நன்றி தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். தேர்தல் நாம் வெற்றி பெற்றாக வேண்டும் என்று அவர் நன்று சொன்னார். வேலூர்காரர் என்ற முறையிலே நான் அதை ஆதரித்தாலும் நாற்பது இடங்களிலும் வெற்றி பெற வேண்டும் என்று கழகத்தின் பொதுச் செயலாளராகிய நான் என்னுடைய கடமை. எனவே இந்த மாவட்டத்தில் மட்டுமல்ல, பக்கத்தில் இருக்கிற மாவட்டங்களில் இருக்கிறோம், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது நமக்கு. எனவே இந்த நல்ல சமயத்தை நழுவிடாமல் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதில் சில பிரச்சனைகள் சொன்னார்கள். அவர் நம்ம நம்முடைய
வச்சிட்டாங்க வச்சிட்டாங்க. அண்ணா பக்கம்ண்ணா ரொம்ப வாங்கினா அண்ணா அண்ணா ரெடிண்ணா. யாரும் பேசாதீங்க கொஞ்ச நேரம்.
ரெடியா?
ஆ ரெடி போலாம்
சார். ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்ட ஒரு துணைவேந்தரை ஒரு ஆளுநர் போய் நேற்று சந்தித்து அவருக்கு ஆதரவு திரட்டுறார் தமிழ்நாட்டில். இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
எதிலும் ஒரு ஒரு ஏடாகூடமான காரியத்தை செய்வது நம்முடைய ஆளுநர் அவர்கள் கொஞ்சம் பரபரப்போடு செயல்படுகிறார். அதில் ஒன்றுதான் இதுவும்.
தமிழகத்தில் வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதியில் நிறைய நீர்த்தேக்கங்கள், ஓடைகள்லாம் உடஞ்சி போச்சு, குளங்கள்லாம் எவ்வளவு மதிப்பீடு நமக்கு சேதம் ஏற்பட்டிருக்கும்?
குறிப்பாக சிறப்பாக அது முழுக்க என்னுடைய இலாக்கா தான். என்ன என்ன என்னிடத்துல வந்த கணக்கு பிரகாரம் சுமார் எழுநூற்றி அறுபது இடங்களுக்கு உடைப்புகள் சிறிதும் பெரிதும் கரைகள், வாய்க்கால்கள், மதகுகள் என்று உடைந்திருக்கிறது. இவைகளை முழுவதும் செலவு செப்பனிட பண்ண வேண்டுமானால் அதுக்கான மதிப்பீடுகளை தயாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் முழு விவரங்கள் இன்னும் ரெண்டு நாளில் கிடைச்சிடும். ஆனால் எனக்கு வந்த செய்தி பிரகாரமே சுமார் ஒரு ரெண்டாயிரம் கோடிக்கு மேல் தேவைப்படும் என்று எங்கள் அதிகாரிகள் என்னிடத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
சார், அமைச்சர் பொன்முடியிலே வந்து வழக்கு ஆஜராவதிலிருந்து விலக்கு அறிவிச்சிருக்காங்க. திமுக பொதுச் செயலாளர் முறையில் உங்களுடைய பார்வை எப்படி சார்?
அது கோர்ட்டு அது அதிக சுப்ரீம் கோர்ட்ல
விலக்கு கொடுத்திருக்காங்க சார் இன்னைக்கு நீதிமன்றம்.
ஆஜராவதில்
ஆஜராவதில் விலக்கு கொடுத்திருக்காங்க.
ஆஜராவதிலிருந்து விலக்கு கொடுத்திருக்காரு.
ஆஜராவதிலிருந்து விலக்கு கொடுத்திருக்காங்க.
அரெஸ்ட்
பேரு அதுக்கு.
இது ஜெகன் சொன்னார்ல, அந்த அரசுல இருந்து விலக்கு கொடுத்துட்டாங்க.
ஆ, ஓஹோ,
அதில் உங்களுடைய பார்வை எப்படி சார், திமுக பொதுச் செயலாளர் முறையில்?
வரவேற்கிறோம்.
சார் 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 நீட்டு நீட்டு எதிர்ப்பு நீட்டு எதிர்ப்புன்றது தேசத்திற்கு எதிர்ப்புன்ட்டு ஆ- ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்காங்க.
அவ்வளவுதானே மைனரு? அவ்வளவுதான். ஐயோ, அவங்க ரொம்ப பெரியவங்க,
ஓ சரி, ஓகேண்ணா.
அதுக்கு ஒன்றும் தெரியாது பாவம்.
நீட்டு தீட்டு.
வீடு.